Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாத வாக்குத்தத்த ஆராதனைக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். ஏசப்பா நம்மளை இதுவரைக்கும் கண்ணின் மணி போல் இந்த 2 மாதங்களும் நம்மளை பாதுகாத்தாங்க. அதுக்காக நம்ம ஆண்டவரை நன்றியுள்ள இருதயத்தோட அவரை நம்ம ஒரு அழகான tamil பாடலை பாடி, எந்த உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவேன், இந்த பாடலை பாடி நம்ம ஏசப்பா நாமத்தை மகிமைப்படுத்தலாம். எந்த உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவேன். எந்த உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவேன். அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம், அவரை நேசிக்கிறேன். அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம், அவரை நேசிக்கிறேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். சென்ற காலம் முழுவதும் காத்தாரே, ஒரு சேதமும் அணுகாமல். சென்ற காலம் முழுவதும் காத்தாரே, ஒரு சேதமும் அணுகாமல். சொந்தமாக ஆசீர் பொழிந்தனக்கென்றும் சுகபலன் அளித்தாரே. சொந்தமாக ஆசீர் பொழிந்தனக்கென்றும் சுகபலன் அளித்தாரே. அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன்.
இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். சில வேளை இமை பொழுதே தம் முகத்தை சிருஷ்டிகர் மறைத்தாரே. சில வேளை இமை பொழுதே தம் முகத்தை சிருஷ்டிகர் மறைத்தாரே. கடும் கோபம் நீக்கி திரும்பவும் என்மேல் கிருபையும் பொழிந்தாரே. கடும் கோபம் நீக்கி திரும்பவும் என்மேல் கிருபையும் பொழிந்தாரே. அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். ஹல்லேலூயா. நாங்கள் விசுவாசிக்கிறோம், நீங்களும் ஆண்டவரை முழு மனதோட ஆண்டவர் நான் உங்கள் வாழ்க்கையில் செஞ்ச எல்லா கிருபைகளையும் எல்லா தயவுகளையும் நினச்சி அவரை நீங்கள் வந்து துதித்து பாடியிருப்பீங்க. வாங்க நம்ம ஜெபிக்கலாம். சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தை எங்களை நீங்கள் காண கிருபை செஞ்சதுக்காக நன்றி அப்பா. ஏசப்பா, இது வரைக்கும் இந்த 2 மாதமும் உங்கள் கண்ணின் மணி போல் எங்களை நீங்கள் பாதுகாத்து கொண்டீங்க, வழி நடத்துனீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. இந்த வரப்போகிற மாசத்துல ஏசப்பா நீங்கள் ஏசப்பா எங்களுக்கு என்ன ஏசப்பா வாக்கு தத்தத்தை நீங்கள் ஏசப்பா எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாக்கு பண்ணுறீங்களோ ஏசப்பா, அதை நாங்கள் சுதந்தரித்து கொள்ள ஏசப்பா, அந்த வசனம் எங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா கிரியை செய்ய நாங்கள் ஏசப்பா ஒரு கனி கொடுக்குற வாழ்க்கை வாழ எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. மீதியான எல்லா ஏசப்பா பாகத்தையும் நீங்கள் ஆசீர்வதிச்சு தாங்க. உங்கள் நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே புதிய மாதத்திற்குள் பிரவேசித்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் தந்ததான வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு முன்பதாக படிக்க இருக்கிறேன். 2 தெசலோனிக்கர் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் பவுல் மூலமாய் நம்மோடு என்ன சொல்ல சித்தமாய் இருக்கிறார்? கர்த்தரோ உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தெய்வம், நாம் சேவிக்கிற தெய்வம், நாம் நேசிக்கிற தேவன் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. அவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, அவர் மனம் மாறுகிற தேவன் அல்ல, அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எதையெல்லாம் சொல்லியிருக்கிறாரோ அதையெல்லாம் அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் மனிதனை எடுத்துக்கொண்டால் சொல்லுகிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. ஆனால் நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் எதை சொல்லுகிறாரோ அதை அவர் நிச்சயமாகவே செய்கிற தேவனாயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அநேக காரியங்களை பற்றி அவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருப்பார், வாக்குத்தத்தமாய் அவர் சொல்லியிருப்பார். அந்த காரியத்தை நிச்சயமாகவே கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருந்து அதை அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. அவர் வாயினால் சொன்னதை அவருடைய கரத்தினால கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வாக்குத்தத்தமான வசனங்கள், கர்த்தர் நமக்கு கொடுத்ததான வாக்குத்தத்தங்கள் நிறைவேற தாமதிக்கும் பொழுது, சூழ்நிலைகள் நமக்கு எதிராய் இருக்கும் பொழுது நம்முடைய மனம் கலங்கி அங்கலாய்த்து அது சோர்ந்து போய்விடுகிறது, அது பலன் குன்றி போய்விடுகிறது, அது அல்லேலூயா ஒடுங்கி போய்விடுகிறது. அதனால்தான் பவுல் அல்லேலூயா இந்த நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் பவுலின் மூலமாய் நம்மோடு பேசுகிறார். கர்த்தர் உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா. சோதிக்கப்படுகிற வேளையில நீங்கள் நிலை குலைந்து போகாதபடி கர்த்தர் உங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா. உங்களுடைய விசுவாச ஜீவிதத்தில் நீங்கள் தளர்ந்து போகாதபடி, நீங்கள் அங்கலாய்க்காதபடி உங்களுடைய விசுவாசத்தை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவாராம். அது மாத்திரமில்ல, அவர் உங்களை தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார். ஹல்லேலூயா. தீமைகள் உங்களை சூழ்ந்து கொள்ளும் போது, தீமைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே வரும் பொழுது அந்த தீமையில் இருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பாராம். கர்த்தர் உங்களை காத்து கொள்வாராம். அந்த தீமைகள் உங்களை அணுகாதபடி கர்த்தருடைய கரம் உங்களை விடுவிக்குமாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் பேதுருவை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவன் ஹல்லேலூயா சூழ்நிலைகள் அவனுக்கு ஹல்லேலூயா சாதகமா இல்லாத போது அவன் ஹல்லேலூயா கர்த்தரை 3 முறை மறுதலிக்கிறான். ஹல்லேலூயா. விசுவாசத்திலே அவன் ஹல்லேலூயா குறைந்து போனது நிமித்தம், அவன் விசுவாசத்திலே தள்ளாடினது நிமித்தம் கர்த்தரை அவன் மறுதலித்து நான் அவரை அறியேன் என்று சொல்லிவிட்டான். ஆனால் கர்த்தர் அவனை அழைத்தவர் உண்மை உள்ளவராய் இருந்து அவனை விடவில்லை. ஹல்லேலூயா. அவனை ஸ்திரப்படுத்தி நாணலை போல இருந்த அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஸ்திரப்படுத்தி பாறையாக நான் உன்னை மாற்றுவேன், ஓ இந்த பாறையின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொல்லி கர்த்தர் ஹல்லேலூயா அவனை கொண்டு அநேக காரியங்களை கர்த்தர் செய்து முடித்தார். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய சூழ்நிலைகளின் நிமித்தம் நீங்கள் ஹல்லேலூயா உங்களுடைய இருதயத்திலே ஓ தளர்ந்து போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், அங்கலாய்த்து போயிருக்கலாம், பயத்தோடு இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உண்மை உள்ள தெய்வம், உன்னுடைய வாழ்க்கையில சொன்னதை நான் செய்ய உண்மை உள்ளவராயிருக்கிறேன், நான் பொய் சொல்லுகிறவன் அல்ல. ஹல்லேலூயா. நான் உன்னை பலப்படுத்தி தீமையிலிருந்து உன்னை விலக்கி உன்னை பாதுகாப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை எல்லா தீங்கிற்கும் விலக்கி நம்மை பாதுகாத்து நம்முடைய ஆத்துமாவை காக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. 1 தெசலோனிக்கர் 5:24 இவ்வண்ணமாய் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் உங்களை பரிசுத்தமாக்கி உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை முழுவதும் குற்றமுற்றதாக்கும்படி கர்த்தர் காத்து கொள்வாராம். ஹல்லேலூயா. பலவித சோதனையினால் நாம் பலவித சோதனையில் அகப்பட்டு நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தில் நாம் பலனற்று நாம் குன்றி போகும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதை குற்றமற்று, நான் அதை ஸ்திரப்படுத்தி அதை குற்றமில்லாதபடி நான் அதை காத்து கொள்ளுவேன். மனிதனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கிற சோதனை, ஓ ஹல்லேலூயா, கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உண்மையுள்ளவராயிருக்கிறேன். அந்த சோதனையில் இருந்து உங்களை தப்பித்துக் கொள்ள புதிய வழியை நான் உங்களுக்காக ஏற்படுத்துவேன், உங்களுக்காக நான் உருவாக்குவேன். ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. இந்த சோதனை, இந்த பிரச்சனை, இந்த போராட்டம், இந்த கலக்கம், இதை குறித்து ஹல்லேலூயா நீங்கள் அங்கலாய்க்க வேண்டாம். கர்த்தர் இந்த சூழ்நிலைகளை மாற்றுவார். அவர் புதிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. சோதனை கண்டு நாம் பயப்படவே கூடாது. ஓ இயேசு கிறிஸ்து அவருடைய அவருடைய சீசர்களுக்கு ஓ ஹல்லேலூயா ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களுக்கு ஜெபிக்க இவ்வண்ணமாய் சொல்லுகிறார், எங்களை சோதனை நின்று உட்படாதபடிக்கு தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்ளும். சோதனையில் நாங்கள் விழாதபடி ஆண்டவரே தீமையிலிருந்து அனுதினம் எங்களை காத்துக்கொள்ளும் என்று நாமும் ஹல்லேலூயா இந்த வண்ணமாய் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் சோதனைக்காரனாகிய சாத்தான் அனுதினமும் நம்மை சோதிக்கும்படியாய், நம்மை சோர்வாக்கும்படியாய், நம்மை துக்கப்படுத்தும்படியாக போராட்டங்களை, பிரச்சனைகளை, கவலைகளை ஹல்லேலூயா நம்முடைய வாழ்க்கையில பலவீனங்களை கொண்டு போட்டு நம்மை ஹல்லேலூயா சோர்வடைய செய்கிறார். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். தீமையிலிருந்து உங்களை விடுதலை ஆக்குகிற தெய்வம் நானாயிருக்கிறேன். ஏனென்றால் நான் உங்களை அழைத்தவர். ஹல்லேலூயா. உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் நம்மை எப்பொழுது அழைத்தாராம்? இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாகவே கர்த்தர் நம்மை அழைத்து நம்மை ஹல்லேலூயா முன்குறித்திருக்கிறார். அந்த தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு சகாயம் செய்வேன், தீமையிலிருந்து நான் உங்களை விடுதலை ஆக்குவேன். ஹல்லேலூயா. பேதுருவை ஹல்லேலூயா தீமையிலிருந்து விடுதலை ஆக்கினவர், பேதுருவின் விசுவாசத்தை ஸ்திரப்படுத்தி அவனுக்காக ஜெபித்த தெய்வம். ஹல்லேலூயா. இன்று உங்களுடைய விசுவாசத்தை திடப்படுத்த முடியாது கர்த்தர் பிதாவின் சன்னிதானத்தில் உங்களுக்காக அவர் பெருமூச்சுகளோடு ஏக்கங்களோடு அவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. பேதுருவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய விசுவாசம் ஹல்லேலூயா தளர்ந்து போகாதபடி சாத்தான் உன்னை சுளவிலே புடமிடுகிறது போல உன்னை புடமிட உத்தரவு கேட்டுக்கொண்டான். ஆனாலும் உன்னுடைய விசுவாசம் அழிந்து போகாதபடி உனக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. அதே தேவன் உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எனக்காக யாருமே இல்லையே, என்னை விசாரிக்க ஒருவருமே இல்லையே, என்னுடைய கவலைகளை நான் யாரிடம் சொல்ல, யார் என்னை ஹல்லேலூயா நம்புவார்கள், என்னுடைய சூழ்நிலையை யார் புரிந்து கொள்ளுவார்கள் என்ற அங்கலாய்ப்பு வேண்டாம். கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். அவர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் உங்களுடைய அங்கலாய்ப்புகளை அறிந்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தேவன் சொல்லுகிறார், 2 தெசலோனிக்கர் 1 பேதுரு 5 10ல சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தம்முடைய நித்திய மகிழ்ச்சிக்கு அழைத்த தேவன் சகல கிருபைகளை நமக்குள்ள பெருக பண்ணி அவர் என்ன செய்வாராம்? கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற நம்மை, ஹல்லேலூயா, நீங்கள் இன்று அனுபவிக்கிற இந்த பாடுகள் கொஞ்ச காலத்திற்காக மாத்திரமே. ஹல்லேலூயா. நீங்கள் சொல்லலாம், அநேக நாட்களாய் இந்த பாடுகளுக்குள்ளாய் நான் நடத்தப்படுகிறேன், அநேக நாட்களாய் இந்த பாடு என்னை உபத்திரவப்படுத்தி கொண்டிருக்கிறது, இந்த பிரச்சனை என்னை நிலை குலைய வைத்துக் கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கொஞ்ச காலம் பாடு அனுபவித்த பிறகு இந்த பாடுகள் கொஞ்ச காலத்திற்காக. ஹல்லேலூயா. இதற்கு பிறகு கர்த்தர் என்ன செய்வாரா? உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற, பாடுகளுக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற, முள்ளுகளுக்குள்ளாய் ஜீவித்துக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை சீர்படுத்துவேன், நான் உங்களை ஸ்திரப்படுத்துவேன், நான் உங்களை பலப்படுத்துவேன், நான் உங்களை நிலைநிறுத்துவேன். ஹல்லேலூயா. இனி நீங்கள் கீழே விழுந்து போவதில்லை, நீங்க இனி ஹல்லேலூயா கவிழ்ந்து போவதில்லை, இனி நீங்கள் அழிந்து போவதில்லை. கர்த்தர் உங்களை நிலைநிறுத்துவார். ஹல்லேலூயா. நீதிமானாகிய உங்கள் கால்களை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார், நிலைநிறுத்துவார், உங்களை உறுதிப்படுத்துவார். அந்த தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்களை அழைத்தவர் அனுதினமும் உங்களை நடத்துவார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்தி, அதிசயமாய் உங்களை வழி நடத்தி, அவர் உண்மையாயிருந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, கர்த்தாவே, இந்த மாதத்திற்கென்று நீர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே, நீர் சொன்னபடி நீர் உண்மை உள்ளவராயிருக்கிறீர். நீர் எங்களை ஸ்திரப்படுத்தி கர்த்தாவே, நீர் எல்லா தீமையிலிருந்து எங்களை விடுவிக்க நீர் வல்லவராயிருக்கிறபடினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, சோதனையினால, பிரச்சனையினால, போராட்டத்தில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் உண்மை உள்ளவராயிருந்து அவருடைய வாழ்க்கையில நீர் சொன்னதான எல்லா நன்மைகளை கர்த்தர் கொடுத்து கர்த்தாவே நீர் அவர்களை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தும்படியாய் செபிக்கிற ராஜா. வியாகுலத்தோடு கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என் தேவன் நீர் விசாரித்து ராஜா, கண்ணீரை துடைத்து அவருடைய வியாகுலங்களை கர்த்தர் அறிந்து என் தேவன் நீ நன்மைகளை செய்து விடுவீராக. உண்மையுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே, அவருடைய வாழ்நாள் முழுவதும் ராஜா ஓ நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்மை உள்ளவராயிருந்து ஓ ஒவ்வொரு நாளும் நீர் நடத்தும்படியாய் உம்முடைய நாமத்தினாலே வேண்டிக் கொள்ளுகிறேன். எல்லா துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.